வயக்ராவுக்கு ஒரு மாற்று மருந்து வேண்டும் என்று உலகம் முழுக்க ஆராய்ச்சி செய்தார்கள். ஏன் மாற்று மருந்து வேணும்னா, வயகரா வந்து ஹைப்பர் போர்ட்டல் டென்ஷன் என்று சொல்லப்படுகிற அந்த நுரையீரலுக்கு போகிற இரத்த குழாய்களில் ஏற்படுகிற அழுத்தத்தை குறைப்பதற்காக உருவாக்கப்பட்ட மருந்து.
ஓ!
ஆனால் அதை விட அது சைடு எஃபெக்டாக நாம் 2019 பேசியதற்கு அப்பால பல சேனல்ஸில் வெந்தயத்தை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, நிறைய பேசிகிட்டு இருக்காங்க.
நிறைய போட்டாச்சுங்க சார். நிறைய போட்டாச்சு.
சிலர் வந்து என்னிடத்துல குறை சொல்வார்கள், ஏன்னா நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் அதை பேசிகிட்டு இருக்காங்க, உங்களை பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு என்னை உசுப்பி விடுவார்கள். நான் சொல்லுவேன்,
நீரிழிவுக்கு சித்த மருத்துவத்துல கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு மருந்துகள் இருக்காங்க ஐயா?
நிச்சயமாக உறுதியாக நான் ஒரு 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 செய்தியை இன்னைக்கு நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
இப்ப ஏன்னா லோ சுகர் ஆச்சுனாலும் சரி, ஹை சுகர் ஆச்சுனாலும் சரி, உடனே மயக்கம் போட்டு அப்படியே விட்டுரும். வெயில் அடிச்சாலும் சரி, மழை வந்தாலும் சரி, அது உடனே தொந்தரவு குடுக்குது உடம்புக்கு.
ஆமாம் ஆமாம்,
நம்ம உடனே அதை கியூர் பண்ணணும்னா மாற்று மருத்துவத்துக்கு போறோம். நம்ம சித்த மருத்துவத்துல அந்த மாதிரி உடனடி தீர்வு கிடைக்குங்களா?
உடனடி தீர்வு. நீரிழிவை குணப்படுத்த எந்த மருந்தாலும் முடியாது, நீரிழிவை குணப்படுத்த எந்த மருத்துவனாலும் முடியாது. ஆனால் அந்த பிணியாளன் நினைத்தால் நீரிழிவிலிருந்து முழுமையாக மீண்டு விடலாம். ஏன்? அவர்
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
பித்த இருமல், பித்தத்தினாலே வருகிற இருமல், ஆதிய நோய் போக்கும், அனர்த்தணிக்கும்.
திரும்ப.
சிலர் சொல்லுவாங்க, எனக்கு எப்போ பார்த்தாலும் உடம்பு சூடாக இருக்குது, கனகனகனன்னு இருக்கிறது. தொட்டு பாருங்களேன், அடுப்பு தொடுற மாதிரி இருக்கும் சிலர்.
ம். ம். ஆ, ஆமாங்க.
அனர்த்தணிக்கும். இன்னொரு முக்கியமான பண்பு, நித்தமுற விந்துவை உண்டாக்கும் என்று ஒரு வரி குறிக்கிறார்.
ஓ!
மிக முக்கியமான சொல் என்னன்னா, மேலை நாடுகளில் ஆராய்ச்சி பண்ணார். இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சொல் வயகரா அப்படிங்கிற சொல்.
ம். அதான் அடுத்ததா கேள்வியா வச்சிருந்தேங்க ஐயா. உங்களுக்கு வயகரா கொண்டு
வயகராவை தெரியாதவனே கிடையாது, சின்னவன்லேருந்து பெரியவன் எல்லாருக்கும் வயகரா உலகம் பூரா ஃபேமஸ்
அதுல சித்த மருத்துவத்துல உடனடி கிடைக்குது அப்படின்ற மாரியெல்லாம் சொல்றாங்க.
இருக்கு. அதை பற்றி பேசுவோம் நாம்.
ம்.
அந்த வயகராவுக்கு ஒரு மாற்று மருந்து வேண்டும் என்று உலகம் முழுக்க ஆராய்ச்சி செய்தார்கள். ஏன் மாற்று மருந்து வேணும்னா, வயகரா வந்து ஹைப்பர் போர்ட்டல் டென்ஷன் என்று சொல்லப்படுகிற அந்த நுரையீரலுக்கு போகிற இரத்த குழாய்களில் ஏற்படுகிற அழுத்தத்தை குறைப்பதற்காக உருவாக்கப்பட்ட மருந்து.
ஓ!
ஆனால் அதை விட அது சைடு எஃபெக்டாக ஆண்களுக்கு விரைப்புத்தன்மையை கூட்டியது. அப்போது அந்த மருந்தோட மெயின் எஃபெக்ட் வேறு, சைடு எஃபெக்ட் வேறு.
சைடு எஃபெக்ட் வேற.
சைடு எஃபெக்டை வியாபாரமாக்கிட்டாங்க.
இந்த சைடு எஃபெக்டை வியாபாரமாக்குறது தான் வயகரா. அதில் என்ன பிரச்சனைனா, பல பேர், நான் வேறொரு துறை சார்ந்த மருத்துவனாக இருந்து கொண்டு குறை சொல்லக்கூடாது, இருந்தாலும் உண்மையை சொல்ல வேண்டும். பலருக்கு அதை எடுத்துக்கொள்வதிலே அளவு கூடுவதனால, ஆர்வத்தின் காரணமாக தொடர்ந்து எடுப்பதனால இருதயத்திலே பல நோய்கள் வந்து பலர் மரித்து கூட போகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம், சொல்லுகிறார்கள்.
ஆமா, அப்படிதான் சொல்றேன்.
மரித்து போகிறான் நான் சொல்லலை, கேள்விப்படுகிறோம்,
இல்ல இல்ல, தினமும் பத்திரிக்கையில பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப
பத்திரிகையில் வருகிறது. அப்போது ஏராளமான பக்க விளைவுகளை, பின் விளைவுகளை வயகராவிலே உருவாகிற வாய்ப்பு இருக்கிறது என்பதனால அதற்கு அதான் மாற்று இருக்கிறதா என்று தேடினார்கள். இப்படி தேடும்போது அவர்களுக்கு இரண்டு மூலிகைகள் சிக்கியது. ஒரு மூலிகை நெரிஞ்சில், இன்னொரு மூலிகை வெந்தயம். இந்த நெரிஞ்சிலும் வெந்தயத்தில் இருந்து ஒரு வேதியியல் பொருளை பிரித்தெடுத்தார்கள். அந்த வேதியியல் பொருளுடைய பெயர் என்னன்னா புரோட்டோடயசின். புரோட்டோடயசின் என்கிற ஒரு வேதியியல் பொருள். அது வயகராவை போல ஆண்மையை மேம்பட செய்கிற விரைப்புத்தன்மையை கூட்டுகிற ஆற்றலை பெற்றிருக்கிறது என்று அதை மார்க்கெட் பண்ண ஆரம்பித்தார். It's very costly, ஏன்னா நேச்சுரல் சைடு எஃபெக்ட் கிடையாது. இது எப்போ இந்த 20ஆம் நூற்றாண்டில் இப்போ நடக்கிற அறிவியல் கண்டுபிடிப்புகள். இதை எப்போ கண்டுபிடித்தார் தேரையர்? 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றார்.
அப்பயே சித்தர் சொல்லிட்டார்.
நித்தமுற விந்துவை உண்டாக்கும், அன்றாடம் நீ உறவு கொள்ளுவதற்கு தக்க உந்துதலை தரும் அளவு விந்துவனுடைய உற்பத்தியை மேம்படுத்தி கொடுக்கும். எப்போ எழுதியிருக்கார் பாரு. அப்போ வெந்தயம் என்பது வெறும் நீரிழிவுக்கு என்று மட்டுமல்ல, இன்னும் அனீமியாவை, இரத்த சோகையை போக்குவதற்குரிய சத்து அதில் இருக்கிறது, உடல் காங்கையை குறைக்கிற சக்தி அதில் இருக்கிறது, இருமலை போக்குகிற ஆற்றல் அதில் இருக்கிறது, மலச்சிக்கலை போக்குகிற ஆற்றல் அதற்கு இருக்கிறது,
எலும்பு மஜ்ஜைக்கும் இருக்கிறது, பத்துக்கு இருக்கிறது.
எலும்பு மஜ்ஜையை பலப்படுத்துகிற ஆற்றல் அதற்கு இருக்கிறது, சிவப்பணுக்களின் உற்பத்தியை கூட்டுகிறது, ஆண்மையை மேம்படுத்துகிறது. இப்படி பல்வேறு பண்புகளை ஒன்றாக உள்ள அடக்கி இருக்கிறதுனால தான் வெந்தயத்தை அவ்வளவு தூரம் சித்தர்கள் வந்து பரிந்துரைத்திருக்கிறார்கள். வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன, ஒரு பாடல் இருக்கிற சித்தர் பாடல். வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன, இங்கார் சுமந்திருப்பார் இச்சரக்கை, மங்காத சீரகத்தை தந்தேரேல் வேண்டேன் பெருங்காயம் என்று ஒரு வைணவர் சித்தர் பாடியிருப்பார். என்னன்னா வெங்காயம், வெம்மைனா வெப்பம்.
ம்.
நம்ம வெங்காயம்னா வெங்காயத்தை நினச்சிக்கிட்டு இருப்போம்.
உடல் சூடு.
வெம்மையோடு இருக்க காயம்னா உடம்பு, வெங்காயம் உஷத்தினாலே இருக்கிற உடம்பு வெங்காயம். இந்த வெங்காயம் சத்து குறைஞ்சு போய் இளைத்து சுக்கு போல் ஆகிவிட்டால் வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்னே. வெந்த அயம், வெந்தயம்னா அயச்சந்தூரம், அதில் இரும்பு சத்து இருக்கிறது.
ஆனால் எல்லாம் பலசரக்கை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவது என்ன, இங்கார் ஏன்னா அவர் என்ன சொல்றார், அவர் பெருமானை வணங்குகிறவர் என்ன சொல்றார், இங்கார் சுமந்திருப்பார் இச்சரக்கு, இந்த உடம்பை சுமந்து கொண்டு நான் அலைந்து கொண்டிருப்பேன், எனக்கு மங்காத ஸ்ரீரகம்னா ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற காட்சி எனக்கு தருவையானால் நான் வேண்டேன் பெருங்காயம், இந்த பெரிய உடம்பை நான் விரும்ப மாட்டேன், எனக்கு இது வேணாம், நீ எனக்கு காட்சி கொடுத்தால், நீ இது எனக்கு தெரிந்தால், உன்னுடைய அருள் கிடைத்தால் போதும் என்று ஒரு வைணவ சித்தர் பாடியிருப்பார்.
பெருங்காயம் எல்லாம். ஓ,
இந்த வெங்காயமும் இந்த வெந்தயமும் அவ்வளவு மருத்துவத்திலே சிறப்புடையது. நம்முடைய அந்த வெந்தயத்தை பற்றி உலக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து கோடிக்கணக்கான மக்களை பயன்படுத்த வைத்து அதிலே அவர்களுக்கு நன்மை கிடைத்தது. இப்போ இன்னொன்று உங்களுக்கு நீ பார்த்துருப்பீங்க, நாம் 2019 பேசியதற்கு அப்பால பல சேனல்ஸில் வெந்தயத்தை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, நிறைய பேசிகிட்டு இருக்காங்க.
நிறைய போட்டாச்சுங்க சார், நிறைய போட்டாச்சு.
சிலர் வந்து என்னிடத்துல குறை சொல்லுவார்கள், ஏன்னா நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் அதை பேசிகிட்டு இருக்காங்க, உங்களை பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு என்னை உசி போடுவார்கள். நான் சொல்லுவேன், அந்த எண்ணமே எனக்கு கிடையாது. ஏன்னா அதை நானும் சொல்லலை, சொன்னது யாரு?
நம்ம சித்தர்
நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள். நமக்கு தெரிய வந்த போல அவர்களுக்கும் தெரிய வந்திருக்கலாம், இல்லை நம்ம பார்த்துட்டு கூட சொல்லியிருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், இந்த
இல்ல அவங்க சாப்பிட்டு பார்த்து அதுல உண்மை இருக்குன்னு புரிஞ்சு கூட அதை தெளிவுபடுத்தலாம்.
இருந்தலாம் ஒரு சேனலில் மட்டும்தான் இன்னும் உலகம் பூரா பார்க்க முடியுமா என்ன? எல்லா சேனல்லையும் வரட்டும், சித்தர்களுடைய பெருமை உலக மக்களுக்கு போகட்டும், அவரை நான் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அதனால் வெந்தயம் வந்து அவ்வளவு சிறப்புடையது. அதை உலக மக்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்தீர்கள். அதற்காக நான் உங்களுக்கு தனிப்பட்ட வகையில் சித்தர்களின் பெயரால் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, நன்றிங்க ஐயா. நம்ம இப்ப இந்த மாதிரி சித்தா மருந்து எடுத்துக்கிட்டா கூட ஒரு மருத்துவரின் ஆலோசனையோட தான் எடுத்துக்கணுமாங்க ஐயா? இல்ல நீங்க சொல்ற காணொலியை வச்சு நாங்களே வீட்டுல ட்ரை பண்ணி பார்க்கலாங்களா?
அதாவது நல்ல ஒரு நியாயமான கேள்விதான். இன்றைக்கு எல்லோரும் மருத்துவர்களாகிவிட்டார்கள்.
வீட்டுல இருக்கவங்க எல்லாம் லேடிஸ்னா ஒருத்தர் படுத்துட்டா போதும், அவங்களுக்கு என்னென்ன வைத்தியம் பண்ணுமோ எல்லாமே பண்ணிடுறோம். அப்புறம் தான் உங்ககிட்டயே வரோம். அதுக்கு தான் கேட்டேன்.
உங்களுக்கு ஒரு செய்திக்கு சொல்ல போனோம்னா, 2011 நலந்தரும் மூலிகை என்ற ஒரு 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 காட்சி தொடரை துவங்கி முதன் முதல்ல மூலிகைகளை பற்றி சித்தர் பாடலையும் அறிவியலையும் சேர்த்து பேசுகிற வாய்ப்பை சித்தர்கள் எனக்கு அளித்திருந்தார்.
தொலைக்காட்சி தொடர் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்பதாங்க ஐயா அறிவியல் சித்தர்னு நாங்க உங்களை கூப்பிட ஆரம்பிச்சோம்.
ஆமாம் ஆமாம், வாஸ்தவம் தாம்மா. அப்போது அப்படித்தான் அது தெரிய வந்தது முத முதல்ல. இன்னைக்கு நிறைய பேர் அதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள், நிறைய பேர் செய்கிறார்கள். ஆனால் நிறைய மக்கள் வந்து அதை பார்த்து விட்டு அதை அப்படியே பின்பற்ற துவங்கி விடுகிறார்கள். அது அவ்வளவு சரியில்லை. ஏன்னா தரமானதா, அந்த மூலிகையை சரியாக கண்டுபிடிக்க தெரிகிறதா? இப்போ நான் ஒரு மூலிகை சொல்கிறேன். இப்போ வாதவணங்கின்னு ஒரு மூலிகை சொல்கிறேன்.
கீரையே எங்களால இன்னும் சரியா கண்டுபிடிக்க முடியல, தெரியலங்க ஐயா.
இன்னும் சரி, கீரையில் எவ்வளவு டூப்ளிகேட்டுங்கிறீங்கம்மா?
மூலிகையெல்லாம் அதனால எங்களுக்கு அதே தெரியல. இது
கீரையில் பொன்னாங்கண்ணி கீரைன்னு ஒன்று விற்கிறார்கள். அது பொன்னாங்கண்ணியே இல்லை.
இந்த குளத்திலே முளைத்திருக்கிற எருமை திங்கிற ஒரு கீரை அது. அது பொன்னாங்கண்ணிக்கு மாற்றாக விற்கப்படுகிறது. பொன்னாங்கண்ணி ஆல்டர்னந்தரா செசில்ஸ் என்கின்ற ஒரு தாவரையல் பெயரை உடைய ஒரு மூலிகை. அது இன்றைக்கு கிடைப்பதே இல்லை. நம்ம ஊர்லெல்லாம் கிடைக்கும், ஊரில் கிடைக்கும். இங்கே வந்து பெரும்பாலான மக்களுக்கு வேணால் அதை இந்த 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 எருமை திங்கிற கீரையை பறிச்சுட்டு வந்து பொன்னாங்கண்ணி பொன்னாங்கண்ணின்னு விற்று கொண்டு இருக்கிறார்கள்.
ஊர்ல கிடைக்கும். இங்க
அது மாதிரி நிறைய கீரைகளுக்கு மாற்றுக்கீரை. ஏன் நம்ம ஊர்லேயே பாருங்கள், சேலத்திலேயே வல்லாரைக்கு மாற்றாக எலிக்காது இலையை விற்கிறார்கள். எலிக்காது இலையும் வல்லாரை இலையும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருக்கும்.
ஒரே மாதிரி தான் இருக்கும்.
வித்தியாசம் என்னன்னா, எலிக்காது இலை கொடி கொடியாக போயிருக்கும், வல்லாரை இலை குத்து குத்தாக வரும். வல்லாரை இலை வந்து வெளிர் பச்சையாக இருக்கும். எலிக்காது இலை கொஞ்சம் வயலட் கலர் கலந்த போல இருக்கும். எலிக்காது இலை பருமன் இல்லாமல் மிக சன்னமாக இருக்கும். வல்லாரை இலை கொஞ்சம் தடித்திருக்கும்.
நல்லா தடிமனா
வல்லாரை இலை கொஞ்சம் பெரிதாக இருக்கும். எலிக்காது இலை அளவிலே சிறிதாக இருக்கும். எலியனுடைய காதை போலவே அது இருக்கும்.
இது போல.
அதை கொண்டு வந்து வல்லாரை என்று விற்கிறார்கள். என்னன்னு சொல்லி விற்கிறார்கள்? கொடி வல்லாரை என்று கட்டு கட்டி விற்கிறார்கள்.
அப்படிதான் வாங்குறோம்.
மக்கள் தெரியாமல் மக்கள் அதை வாங்கி கொண்டு போய் அதை சாப்பிட்டு விட்டு குழந்தைகளுக்கு சமைத்து கொடுக்கிறார்கள். நான் கொடுக்குறேன், ஆனால் என் பிள்ளைக்கு ஒரு வளர்ச்சியும் இல்லை. எப்படி வரும்? நீ வல்லாரையை கொடுக்கலையே.
இப்ப நீங்க உங்க ஆலோசனையின் பேர்ல தான் நம்ம இந்த மருந்துகள் கூட எடுத்துக்கணும் ஐயா.
பொதுவாக அளவு கலந்து ஆலோசித்து அந்த எந்த அளவுக்கு அவர்களுக்கு நோயினுடைய தாக்கம் இருக்கிறது, எவ்வளவு காலமாக இருக்கிறது, அவர்களுக்கு எவ்வளவு தர வேண்டும், இதையெல்லாம் மருத்துவரால் தான் தீர்மானிக்க முடியும்.
அளவு இருக்கு.
எல்லோரும் நானும் செய்கிறேன் நானும் செய்கிறேன்னு எல்லாரும் செய்கிறாங்க. பலரால் அதை நேர்த்தியாக செய்யவும் கூடும். எல்லாருக்கும் அது சாத்தியமில்லை. அதனால் நான் சொல்லுவது என்னென்னா, ஒரு முறை வந்து கலந்து ஆலோசியுங்கள், அதற்கப்புறம் எடுத்துக்க. ஒரு தடவை தானே கன்சல்டேஷன்.
ஏன்னா நீங்க சொல்றது எல்லாமே உணவே மருந்து, அது அடிப்படையில தான் எல்லா வைத்தியங்களுமே சொல்லிட்டு வரீங்க.
ம் ம் ம்
அதனால நம்ம ஒரு தடவையாவது உங்க கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் நம்ம மருந்து தொடர்ந்து எடுத்துக்க ஆரம்பிக்கணும்.
அது அது நல்லது. அதுதான் நல்லது பொதுவாக. அப்போது இந்த நீரிழிவுக்குமா வெந்தயம் மட்டும்தான் தீர்வா? ஏராளமான மூலிகைகளை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்.
நீரிழிவுக்கு சித்த மருத்துவத்துல கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு மருந்துகள் இருக்காங்க ஐயா.
நிச்சயமாக உறுதியாக நான் ஒரு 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 செய்தி இன்னைக்கு நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
இப்ப ஏன்னா லோ சுகர் ஆச்சுனாலும் சரி, ஹை சுகர் ஆச்சுனாலும் சரி, உடனே மயக்கம் போட்டு அப்படியே விட்டுறோம். வெயில் அடிச்சாலும் சரி, மழை வந்தாலும் சரி, அது உடனே தொந்தரவு கொடுக்குது உடம்புக்கு.
ஆமாம் ஆமாம்,
நம்ம உடனே அதை க்யூர் பண்ணணும்னா மாற்று மருத்துவத்துக்கு போகிறோம். நம்ம சித்த மருத்துவத்தில் அந்த மாதிரி உடனடி தீர்வு கிடைக்குங்களா?
உடனடி தீர்வு 100% கிடைக்கும். இப்போ என்னுடைய மருத்துவமனையில், அன்பு மருத்துவமனையில் வேளச்சேரியில் ஒரு நாளைக்கு 5லிருந்து 10 பிணியாளர்களாவது சர்க்கரை வியாதி புதியவர்கள் வருகிறார்கள். பழையவர்கள் வருவதை விட்டுருங்க.
திரும்ப அவர்கள் அடுத்த மாதம் வருகிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? பலன் இருந்து தானே வருகிறார்கள்.
பலன்
இங்கே நாம் வந்து எப்படின்னாமா, இந்த மருந்து கொடுக்குறேன் சாப்பிடுங்கன்னு சொல்லுவதே இல்லை. வருபவர்களை குருதி இரத்த பரிசோதனை செய்து கொண்டு HbA1c என்று 3 மாத சராசரி ஒன்று, ரெண்டாவது உணவுக்கு முன் ஃபாஸ்டிங் பிளட் சுகர், இன்னொன்று சாப்பிட்டதற்கு பின்னால் போஸ்ட் பிராண்டியல் பிளட் சுகர். இந்த 3 டெஸ்ட்டையும் எடுத்து வர சொல்லிட்டு தான் நான் மருந்து கொடுக்குறேன். அப்படி எடுத்து வரலன்னா இங்கே நம்முடைய மருத்துவமனையிலேயே சிபிஜின்னு ஒன்று சொல்லுவோமா, கேபிலரி பிளட் குளுக்கோஸ். இந்த கையில் அப்படி ஊசியால் குத்துவாங்க பாரு, குத்தி அது எவ்வளோ சுகர் இருக்குது ரேண்டம், அதை பார்த்துக்கிட்டு தான் மருந்து கொடுப்பேன்.
உடனடியா பார்க்கறது. இப்போ கண்ட்ரோல் தான் பண்ண முடியுங்களா, க்யூரே பண்ண முடியுங்களா சுகரை?
ரெண்டுமே சாத்தியம். Reversal of diabetes is possible. ரிவர்சல்னால் இந்த டயபெட்டிஸ் இல்லாத நிலைக்கு போக முடியும். நான் என்ன சொல்லலாம், ஒரு முறை ஒரு தொலைக்காட்சியில் சொன்னேன், இன்றைக்கு அதை சொல்லுகிற வாய்ப்பை நீங்கள் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டீங்க. 2005 என்னுடைய பிளட் சுகர், நான் ஒரு ஜென்ரல் டெஸ்ட் பண்ணும்போது என்னுடைய பிளட் சுகர் லெவல் சாப்பாட்டுக்கு முன்னாடி 135 இருந்தது. இப்போ என்னுடைய நண்பர் டாக்டர் அவர் என்ன சொன்னார், அவர் என்ன குருஜி குருஜின்னு கூப்பிடுவார். குருஜி சர்க்கரை வந்தாச்சு, ஒழுங்காக நீங்கள் மெட்ஃபார்மின் சாப்பிடுங்க, இல்லை டயனில் சாப்பிடுங்க என்று சொன்னார். நான் சொன்னேன், அதை என்னை விட்டு துரத்தி விடுவேன்.
இல்லை, சக்கரை வியாதியெல்லாம் வந்துட்டா தீர்வே இல்லை, ஆயுசுக்கும் நீ மருந்து குடிச்சு தான் ஆகணும் அப்படிதான் நம்ம இது வரைக்கும் நம்பிட்டு இருக்கோம்.
அப்படித்தானே எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். 2005 இருந்து இன்றைக்கு 2024, ஏறத்தாழ 20 வருஷம் முடிய போகுது. இன்று வரையிலும் எந்த மருந்து, என்னுடைய மருந்தையும் கூட நான் எடுத்துக்கொண்டதில்லை. அப்போ உணவாலும் உடற்பயிற்சினாலேயும் மட்டும் அதை முழுமையாக ரிவர்ஸ் செய்து விட்டேன். நேற்று என்னுடைய மகன் MD general medicine இல்லைங்களா, நேற்று என்ன பண்ணார், அப்பா 2 வருஷம் ஆச்சு உங்களுக்கு ஜென்ரல் டெஸ்ட் பண்ணி ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கலான்னு சொல்லி காலையில் பிளட் எடுத்துகிட்டு போனார்.
பண்ணிக்கலாம்,
எடுத்துகிட்டு போயிட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி 2 மணிக்கு அந்த பரிசோதனை முடிவை எனக்கு கொண்டு வந்து அந்த ஸ்டாஃப் கொண்டு வந்து காமிச்சார்.
எல்லாமே நார்மல்.
நார்மலாக தாம்மா இருக்கும் ஐயா பாருங்க ஐயான்னு சொன்னேன். பார்த்தா என்னுடைய HbA1c 5.5, fasting sugar 102, post prandial blood sugar 1.30. அப்படின்னா சர்க்கரை நோய் என்கிட்ட இல்லைன்னு தான் அர்த்தம்.
எல்லாமே இல்லை.
அதை ரிவர்ஸ் பண்ண முடியும், ஆனால் அது எளிதா அல்ல. நான் சில நேரங்களில் சொல்லுவதுண்டு, நீரிழிவை குணப்படுத்த எந்த மருந்தாலும் முடியாது, நீரிழிவை குணப்படுத்த எந்த மருத்துவனாலும் முடியாது. ஆனால் அந்த பிணியாளன் நினைத்தால் நீரிழிவிலிருந்து முழுமையாக மீண்டு விடலாம். ஏன்? அவர் பின்பற்றணும். இப்போ நாங்கள் வருகிற போது சொல்லுவேன், நான் கொடுக்குறேன், என்ன கொடுக்குறேன், ஃபெனு என்கின்ற வெந்தயத்தினுடைய சூரணத்தை கொடுக்குறேன். இன்னொன்று, அந்த சுகருக்கு என்று சித்தர்கள் சொல்லியிருக்கிற எல்லா மூலிகைகளையும் சேர்த்து இனிபன் என்று ஒரு உணவு தயாரிப்பு செய்திருக்கிறேன். அதுக்கு பேரே
இனிபன்.
இனிபன். எல்லோருக்கும் இனிபன் அவன்.
இதை இந்த இனிபனையும் இந்த ஃபெனுவையும் கொடுத்துட்டு அவரிடத்துல நான் சொல்லுவது, 3 மாதத்தில் உங்களுக்கு HbA1c 6க்கு வந்து விடும், அல்லது 6க்கு கீழே போய் 6க்கு கீழே போயிடும், 6.5க்கு வருவது உறுதி அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். அவர்களுக்கு 3 விஷயங்களை சொல்லுவேன். ஒன்று உணவு, இரண்டாவது உடற்பயிற்சி. உடற்பயிற்சியில் நீங்கள் ரொம்ப போய் ஜிம்முக்கு போய் அல்லது பெரிய கோர்ட்டுக்கு போய் ஃபுட்பால் விளையாடி ஷட்டில் காக்கு ஒன்றும் வேணாம். மிகச் சுலபமான உடற்பயிற்சி சித்தர்கள் நமக்கு தந்திருப்பது. உடற்பயிற்சியில் நடைப்பயிற்சி என்பது உலகில் முதன் முதல்ல 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவர்கள் சித்தர்கள். வாக்கிங் வாக்கிங் நீங்கள் பேசுகிறோம் இல்லைங்க, இந்த வாக்கிங் என்கின்ற சொல்லை நடைப்பயிற்சி என்கின்ற பெயரிலே முதன் முதல்ல கையாண்டவர்கள் சித்தர்கள்.
ம்.
பாடலை நான் அப்புறம் சொல்கிறேன். நடைப்பயிற்சி 2 நோய்களுக்கு அருமையான மருந்து. ஒன்று குருதி அழல், குருதி அழல்னா பிளட் ப்ரெஷர், ரத்த பிபி, ரத்த அழுத்தம்.
பிபி.
இன்னொன்று சர்க்கரை நோய். இந்த 2 நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து எதுன்னா நடைப்பயிற்சி. என்ன சொல்ல எனக்கு நேரம்,
ஆனா அந்த நோய் வந்தப்புறம் நம்மளால நடக்க முடியலையேங்க ஐயா. அப்ப நாங்க நடைப்பயிற்சி எப்ப இருந்து ஆரம்பிக்கணும்? நம்ம நோய்
நான் என்ன சொல்கிறேம்மா, நடந்தே பழக்கம் இல்லாமல் போயிட்டோம். எங்கே போனாலும் ஏதாவது ஒரு வண்டியில் போயே பழகிட்டோம். நடக்க இன்னும் டயர்டு.
அதுல சுகர் வந்தப்புறம் இன்னும் டயர்ட் ஆயிடுறோம். அப்ப நீங்க நட நட நடன்றீங்க, எங்களால அப்ப முடிய மாட்டேங்குது.
அதை நான் சொல்கிறேன் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டுன்னு. எடுத்ததும் 1 மணி நேரம் நடக்காதீங்க. இன்றைக்கு துவங்குறீங்கன்னு வச்சுங்க, 15 நிமிஷம் நடக்க போதும், வந்துருங்க.
முடியலைன்னா அந்த 10 நிமிஷம்னா கூட வந்துடலாம்.
நிறுத்திடுங்க, உட்காந்துக்குங்க. திரும்ப எழுந்து ஒரு 15 நிமிஷம் நடங்க, அது போகிறோம். எத்தனை நாளைக்கு? ஒரு 10 நாளைக்கு இதை பின்பற்று.
ஆனா நீங்க சொல்லிட்டீங்கன்னு நாங்க போய் போன அன்னையில இருந்தே கூட இருக்க பசங்க சொல்லுது, பிள்ளை டாக்டர் சொல்லிட்டாருமா நீ நட, 1 மணி நேரம் நட, அரை மணி நேரம் நட, அது இத்தனை அடி நடக்கணும், அதுல வாட்சில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து இத்தனை தான் நடந்திருக்க அப்படின்னு தொந்தரவு பண்றாங்க.
10,000 ஃபீட்ஸ் நடக்க, 10,000 ஸ்டெப்ஸ் நடக்க. இதெல்லாம் நம்மால் தூக்க முடிஞ்சது தான் தூக்கணும், நம்மால் எட்ட முடிஞ்சது தான் எடுக்கணும். எடுத்தது ஏற்கனவே அவர் தளர்ந்து போய் சோர்ந்து போய் நீரிழிவுனால களைப்பில் இருக்கார். அவர் மாதிரி 1 மணி நேரம் நடனா எப்படி நடப்பார்?
அதுதான் கேட்குறேன்.
ரெண்டாவதுமா, நீரிழிவுக்கு பேரே சைலண்ட் கில்லர். அது நான் சில நேரங்களில் சொல்லுவேன்.
அதான் திடீர்னு மயக்கம் வந்துடுது அப்படின்னு நம்ம.
அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கமாக மற்ற நோய்களைப் போல நீரிழிவு ஒரு கொடுமையான நோயே அல்ல, ஆனால் அது ஒரு கொடுமையான நோய் தான்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.